வீடு துடைக்கிறது என்ன நாள்ல தொடச்சுக்கலாம். அதாவது நம்ம தண்ணி ஊத்தி துடைக்கிறோம் இல்லையா, முதல்ல வீடை கழுவணும். இப்ப என்ன பண்றோம், வீடை துடைக்க ஆரம்பிச்சிட்டோம். கழுவுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் நீங்க செய்யலாம், வீடு துடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் வீடு செய்யலாம். இதுல செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை வீடு வந்து துடைக்க கூடாதுன்னு நம்ம பெரியோர்கள் சொல்லுவாங்க. அப்படி துடைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டா செவ்வாய்க்கிழமை வந்து கல்லு உப்பு கலக்கி அந்த இதை வச்சு நம்ம வீடு துடைக்கலாம். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை வீடு துடைக்க வேண்டியது இருந்தா பச்சை கற்பூரம் கலந்து வீடு துடைச்சோம்னா அந்த வீட்டுல மகாலட்சுமி கடாட்சம் உண்டாகும். ரொம்ப பெரிய பாதிப்பு இருக்கு, எங்களுக்கு பில்லி சூனியத்தினால பால் பாதிப்பு இருக்கு, அப்ப அதுக்கு என்ன செய்யறது அப்படின்னா நான்கு மூலையில வீட்டுல நாலு மூலையிலயோ ஒரு டம்ளர்லயோ ஒரு படியிலையோ கல்லு உப்பு வைக்கணும். அந்த கல்லு உப்பு வச்சுட்டு வந்தீங்கன்னா அதுக்கு பின்னாடி நீங்க ஒரு வாரம் கழிச்சு பாருங்க, அந்த கல்லு உப்பு நல்லா இருக்கா இல்லையா. கல்லு உப்பு நல்லா இருந்துச்சுன்னா வீட்டுக்குள்ள நல்ல சக்தி வந்துருச்சுன்னு அர்த்தம். அதே கல்லு உப்பு அழுகி இருந்துச்சுன்னா, அதை தண்ணி பட்டு அப்படியே தண்ணியா மாறி இருந்துச்சுன்னா அங்கே நமக்கு இன்னும் கெட்ட சக்தி இருக்குன்னு அர்த்தம். அப்ப அந்த உப்பை எடுத்துட்டு போய் நீங்க என்ன பண்ணணும், நல்ல ஓடுற தண்ணியில அல்லது கால் படாத இடத்துல போடணும், அல்லது தண்ணியில முடிஞ்ச வரைக்கும் கலக்கிறது ரொம்ப சிறப்பு. ஓடும் தண்ணீர்ல அந்த உப்பு போட்டுட்டு மீண்டும் அதே மாதிரி நீங்க செய்ய ஆரம்பிக்கலாம். இரண்டாவது வாரம் செய்யும் போது அது முடிஞ்ச வரைக்கும் சரியாகும். அப்படி இல்லை மீண்டும் ஒரு முறை அடுத்த வாரமும் செய்ய ஆரம்பிக்கும் போது வீட்டுக்குள்ள இருக்க கெட்ட சக்திகள்லாம் விலகி நல்ல சக்தியா மாறிடும். குழந்தைகள் அழுது கொண்டே இருக்கிறாங்க அப்படின்னாலும் கூட இந்த பரிகாரம் மிகப்பெரிய வெற்றியை தரும்.